உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
Nimmathi property management. Contact 766 700 8999.
Dravida Munnetra கழகத்தின் சார்பாக அருண் நேரு களத்தில் நிற்கிறார். இதை தாண்டி இரட்டை இலை சின்னத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சந்திரமோகன் ஒரு கேண்டிடேட் போட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பலர் இருக்காங்க. ஆனாலும் கூட களத்தில் நேரடி போட்டி என்பது அருண் நேருவுக்கும் ijk parivendhar அவர்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. 6,83,000 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட என்ஆர் சிவபதி என்பவர் 2,80,000 வாக்குகள் தான். திரு அருண் நேரு அவர்களை வெற்றி பெற வைப்பதற்காக மரியாதைக்குரிய திரு KN Nehru அவர்கள் ஒட்டுமொத்த திருச்சி மாவட்டத்தையும் களம் இறக்கியிருக்கிறார். தேர்தலுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது பணம் என்று ஆகிவிட்ட சூழலில் அதுவும் தன்னுடைய பங்களிப்பை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே இருக்குது. ஒரு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாரு. தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கலிடையே புதிய ரயில் பாதை திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு. ஸோ இது போன்ற வாக்குறுதிகள் என்பது ஐஜேகேவனுடைய தலைவர் திரு பாரிவேந்தருக்கு வெற்றியை தேடித்தரும். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவில் அங்கே IJK இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் திரு பாரிவேந்தர் அவர்கள் இருக்கார். மாநிலத்தினுடைய அமைச்சர், மூத்த அமைச்சர் KN நேருனுடைய பையன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அருண் நேரு களத்தில் நிற்கிறார். இதை தாண்டி இரட்டை இலை சின்னத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சந்திரமோகன் ஒரு கேண்டிடேட் போட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பலர் இருக்காங்க. ஆனாலும் கூட களத்தில் நேரடி போட்டி என்பது அருண் நேருவுக்கும் ijk parivendhar அவர்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்களை பொறுத்தளவில் கடந்த தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் திமுகவோட தோழமை கட்சியாக இருந்து உதயசூரியன் சின்னத்தில் அவர் போட்டியிட்டு ஏறத்தாழ 6,83,000 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட என்ஆர் சிவபதி என்பவர் 2,80,000 வாக்குகள் தான். கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த தொகுதியில் ijk parivendhar அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த அளவிற்கு அந்த வாக்கு சதவீத இடைவெளி இல்லாவிட்டாலும் சுமார் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலாவது பாரிவேந்தர் அங்கே வெற்றி பெற்று விடுவார் அப்படிங்கிறது தான் அந்த பெரம்பலூர் வட்டாரத்தில் இருக்கிற அரசியல் நோக்கர்கள், பத்திரிகையாளர்கள், மற்ற பொதுவாகவே அந்த மக்கள் மத்தியில் ஒரு கருத்தாக்கம் இருக்கிறது. திரு அருண் நேரு அவர்களை வெற்றி பெற வைப்பதற்காக மரியாதைக்குரிய திரு KN Nehru அவர்கள் ஒட்டுமொத்த திருச்சி மாவட்டத்தையும் களம் இறக்கியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா நிர்வாகிகளையும் களம் இறக்கி இருக்கிறார். நகர, ஒன்றியம், கிளை வரைக்குமே அங்கே கடுமையான அந்த களப்பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை தாண்டி ஆட்சி கட்சி என்கிற முறையில் எல்லாவித விஷயங்களுமே நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தேர்தலுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது பணம் என்று ஆகிவிட்ட சூழலில் அதுவும் தன்னுடைய பங்களிப்பை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே இருக்குது. திரு அருண் நேரு அவர்களுடைய அந்த பிரச்சார யுக்தி, திரு நேருவினுடைய சப்போர்ட், இதெல்லாம் பார்க்குற போது நிச்சயமாக திமுக வெற்றி பெற்றுவிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புறவெளி தோற்றம் இருந்தாலும் ijk Parimuthu அவர்களுடைய வாக்குறுதிகள், அவர் ஏற்கனவே தொகுதிக்காக பண்ண சில விஷயங்கள், இதெல்லாமே அவருக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அந்த தொகுதியை பொறுத்தளவில் பல்வேறு புதிய கல்வி நிறுவனங்கள் தொடங்குவேன், ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்குவதற்கான கூடங்கள் தருவேன் அப்படின்னு அவர் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தை தொடங்கி, SRM பல்கலைக்கழகத்தை தொடங்கி ஏறத்தாழ ஏராளமான கல்வி நிறுவனங்களை நடத்தி வருவதால் அவரால் இது சாத்தியம் அப்படின்னு அந்த தொகுதி மக்கள் நம்புகிறாங்க. இதை தாண்டி நிறைய உறுதிமொழிகளை தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டங்கள்லையுமே திரு parivendhar சொல்லிகிட்ருக்காரு. நேற்றைய தினம் அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது அந்த மக்கள்கிட்ட ஒரு வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறாரு. தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கலிடையே புதிய ரயில் பாதை திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு. இப்போ மத்திய ஆட்சி கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி வருகிற பொழுது ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் என்கிற முறையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்பிக்கைக்குரிய தோழமை கட்சியாக IJK இருப்பதால் இவருடைய கோரிக்கைகள் அங்கே எடுபடும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. இதை தாண்டி அந்த பகுதியில் இருக்கிற ரயில் நிலையங்கள் அனைத்துமே தரம் உயர்த்துவதற்கு முயற்சி செய்வேன். அந்த பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட குளித்தலை, லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி, துறையூர், பெரம்பலூர் இந்த 6 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் உடற்பயிற்சி மையங்கள், விளையாட்டு மைதானங்களுடன் கூடிய உடற்பயிற்சி மையங்கள், போதை மறுவாழ்வு மையங்கள் அமைக்கப்படுங்கிற உறுதிமொழியும் சொல்லியிருக்கிறாரு. இதை தாண்டி காவிரி ஆற்றின் குறுக்கே முசிறி தொட்டியம் பகுதியில் தடுப்பணைகள் அடுப்பதற்கு அந்த ரஞ்சன் குடிக்கோட்டை, வாலிகண்டபுரம், வாலீஸ்வரன், பச்சைமலை, புளியஞ்சோலை பல்வேறு பகுதிகளையும் சுற்றுலா தலங்களாக மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு மூலமாக முயற்சி கொண்டு வருவேன்றிருக்காரு. இதை தாண்டி அந்த பகுதிகளில் அதிகமாக விளைகிற சின்ன வெங்காயம், பொன்னி அரிசிக்கு புவிசார் குறியீடும் பெற்றுத் தருவேன். இப்படி ஏராளமான உறுதிமொழிகளை அவர் சொல்லியிருக்கிறார்.
திருச்சி மண்ணச்சநல்லூர் துறையூர் சேலம் வழித்தடம் தேசிய நெடுஞ்சாலையாக உயர்த்தப்படும். துறையூரில் வீரன் சுந்தரலிங்கனாருக்கு வெண்கல சிலை அமைக்கப்படும். அந்த அவருடைய சொந்த நிதியில் பெரும்பிடுகு முத்தரையருக்கு வீரன் சுந்தரனாருக்கு அவரே வெண்கல சிலை அமைத்து தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ இது போன்ற வாக்குறுதிகள் என்பது ஐஜேகேவனுடைய தலைவர் திரு பாரிவேந்தருக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிற மாதிரி தான் கள நிலவரம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த அமைச்சராக இருக்கிறவர் KN Nehru பல தேர்தல்களை சந்தித்தவர். தேர்தல் யுக்திகளிலே அவர் சிறப்பாக பணியாற்றுவார். இதை தாண்டி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதாவது இருக்கானா அது இல்லை. மாநில அமைச்சராக இருப்பதால் அந்த வகையில் இந்த மாநிலத்தால் என்ன செய்ய முடியுமோ அது மட்டும்தான் அவங்க வாக்குறுதிகளாக கொடுக்க முடியும். மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதால் அந்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியின் மூலமாக எது சாத்தியமோ அதை பெரம்பலூர் தொகுதிக்கு ijk parivendhar அவர்கள் பெற்றுத் தருவார் என்கிற நம்பிக்கை இருப்பதால் நிச்சயமாக நான் முன்பு குறிப்பிட்டது போல அந்த 4 லட்சம் இடைவெளி என்பது இல்லாமல் குறைந்தது ஒரு 50,000 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவருக்கு வெற்றி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.